நாங்கள் தொடங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
வருகிறது திருச்சிற்றம்பலம். முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோமியும் பார்மலும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின். அத்தன்னையரன் அம்மானை பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே ஆட.
ஓகே அம்மா, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
முத்து நல்தாமும் பூமாலை தூக்கி என்ற முத்து போன்ற நல்ல பூக்களை தெரிவு செய்து அந்த மா அதை மாலையாக கொண்டு முளைக்குடம் தூபம் தூபம் தீபம் வைக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் நிறைகுடம் வச்சு தூபம் வச்சு, தூபம் என்றால் சாம்பிராணி கொளுத்தி சாம்பிராணி ஏற்றி நல்ல தீபங்கள் வை வைத்து சக்தி. இதை இப்போ என்னண்டா நாங்கள் உள்ள கற்பனை பண்ண வேணும். அந்த உட உயிர் பிரிந்த அந்த உடம்பை நாங்கள் ஒரு இறைவனுக்கு சமனான நிலையில வச்சு அவ்வளவுக்கு மரியாதை கொடுக்கிறோம். என்றால் ஒரு உயிர் வாழ்ந்து போட்டு போன எல்லா இன்பங்களையும் அனுபவித்த மற்ற அந்த ஆண் அந்த உடம்போட தான் இவர் இவ்வளவு காலமும் கடவுளை வழிபட்டவர். இப்ப அந்த உடம்பும் சேர்ந்துதான் இறைவனை வழிபட்டது. உடம்பும் உயிரும் சேர்ந்துதான். அந்த உயிர் தனித்து அதுக்கு உருவம் இல்லை, அது போய் வழிபட மாட்டுது அதுக்கு. ஆகவே அந்த இறைவன் உடம்பை கொடுத்து தன்னை வழிபட்டதுக்காக நன்றியாக, அதுக்கு நன்றியாகத்தான் இந்த உடம்பை வச்சு நாங்கள் பேர்ந்து பாராட்டுறோம். இந்த உடம்பு தானே உயிரோட சேர்ந்து இறைவனுடைய, என்னுடைய அபிப்பிராயம் அப்போ இறைவனுடைய பாதத்தை அடைய ஆலயங்களுக்கு போக, நாங்கள் சைவ முறைகளை வணங்க, படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் அந்த ஐந்து இதுகளையும் இறைவன் செய்ய, அது படைக்கிறதும் காக்கிறதும் அழிக்கிறதும் அவருடையது. காக்கிறது அழித்தல் மறைத்தல் அருளல் அருளல் என்றது கடைசியா போகைக்குள்ள இறைவன் தன்னோடு சேர்த்து கொள்ற அருள் கொடுக்கிறார் அருள் கொடுக்கிறார். ஆகவே அந்த ச தன்மைகள் இருந்தபடியால் அந்த உடம்பையும் நாங்கள் ஒரு இறை நிலையில வச்சு பார்க்கிறோம். அப்ப அதுக்கு நாங்கள் அந்த தூபம் வச்சு தீபம் வச்சு சக்தி பெண் தெய்வங்கள் பார்வதி இவர்களோடு நாமங்களோடு பல்லாண்டு இசைமேன் அந்த ஆன்மாவை பல்லா அந்த பல பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அந்த உடம்போடு சேர்த்து அந்த போன ஆன்மாவுக்கும் சேர்த்து தான் பாடுகிறோம். கடந்து போன ஆன்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் அது ஆன்மா பிரிஞ்சது. அப்ப அந்த ஆன்மாவும் எப்படியோ அந்த உடம்பை தன்னுடைய தான் இவ்வளவு காலம் வாழ்ந்து கொண்டிருந்த உடம்பை சுத்தி அதனுடைய ஆற்றல் இருக்கும். அதை நினைச்சுதான் அவர் பாடுகிறார் என்னுடைய அபிப்பிராயம். மற்றது உண்மையாகவே நான் ஒரு இதுல வாசிச்ச நான் மூன்று நாளைக்கு அந்த ஆன்மா அந்த உடம்பை சுத்தி இருக்குமா என்று சொல்லி வாய்ச்சினாங்க எங்களோட சமய புத்தகம் உண்டு. ஆகவே தன்னுடைய வாழ்ந்த வீட்டை அந்த இடத்தை அந்த ஆன்மா விட்டு போகைகளை கவலைப்படும் என்றதுக்காக அந்த அத்தன் ஐயாறன், ஐயாறன்றது அந்த இறைவன் எழுந்தருளி இருக்கிற கோயில், அத்தன் என்றால் உயர்ந்தவர், அம்மானை அவரை பாடி ஆட நாங்கள் ஆடி பொற்சுண்ணம் இடித்து நாமே என்று சொல்லி அந்த சுண்ணம் வந்து அமங்கலம் அல்ல, அதை மங்களமாக இவர் இதுல சொல்றார். மங்களமாக நாங்கள் இறைவனை அனுப்பி வைக்கிற இந்த எங்களுடைய ஆன்மாக்களை அனுப்பி வைக்கிற இடம் அது மங்களமானது, அமங்கலம் அல்ல. அவர் அந்த இறந்து போன அந்த வெற்று உடம்பை அமங்கலம் என்று சொல்ல இல்லை, அது ஒரு தெய்வத்தின் வடிவம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆம், நீங்கள் சொல்கிற
வாழ்ந்து போட்டு போன தெய்வத்தின் வடிவம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவர் ஆட பொற்சுண்ணம் அந்த இறைவன் உங்களுக்கு தெரியும், நடராஜர் ஆடிக்கொண்டே இருந்தால் தான் உலகம் அசையும், நான் அசைந்தால் உலகம் அசையும் என்ற பாட்டும் கிடக்குது.
ம்
ஆகவே அப்படி வந்தால் அப்படி அசைந்து கொண்டிருந்தவர் தான் இறைவன் என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய அபிப்பிராயம்.
சரி, நாங்கள் இதில் வந்து நீ அந்த இது என்னத்துக்கு அங்கே பாடுறன்றதை விட்டுட்டு நாங்கள் இந்த மீனிங்கை மட்டும் பார்ப்போம்.
ஓ
முத்துநாள் த தாம்பூலம் மாலை தூக்கி முளைக்குடம் தூவன்னில் நல் தீபம் பைமின். அதான் முளைக்குடம் என்றால் முளை முளையோடு இருக்கின்ற அந்த கும்பத்தை கொண்டு வந்து வச்சு சக்தியும் சேமியும் பார்மகளும் நாமகளோடு இதெல்லாம் எங்களை சக்தி சேமி என்று சொல்கிற தெய்வம். மற்றது பார் பார்மகளும் ஓ ஓ பார்மகள் பார் பார்வதி, நாமகள் என்றது எங்களுடைய சரஸ்வதி களோடு பல்லாண்டு இசைமீன், அதாவது வந்து பல்ல பல்லாண்டு வாழணும் என்று சொல்லி பல்லாண்டை அவரை சிவபெருமானுக்கு கூறுகின்றோம்.
பார்மகள் பூ பூ பூலகம் பூ பூமகள் சரஸ்வதி
நாங்கள் வாழ்த்தி அவர் வாழுவதில்லை என்றாலும் நாங்கள் பல்லாண்டு கூறுகின்றோம். பல்லாண்டு இசைமீன் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாம் வந்து கவரி கொ
கவரி கொண்மீனண்டா கவரி வீசுறேன், சாமர வீசுறேன்.
ஓம் ஆமாம் ஓ சாமரம் வீசுவதோ.
ஆன்மாக்கள் போய்க்கல. ஓ
ஓம் அத்த இந்த பின்னுக்கு சத்தம் கேட்குது, அதை யார்ட்டேன்னு தெரியலை. நான் ஒரு காலில் உங்களோட இதை இருக்க மியூட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் எல்லாத்தையும் நான் மியூட் பண்ணி விடுறேன். இப்போ இருந்து மியூட் எடுத்துகிட்டு கதைங்க. ஓகே, கொஞ்சம் பாருங்க நினைக்கிறேன். ஓகே, இப்போ கேட்கல. அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. அது ஐயாறன் என்றது அத்தன் என்றது எங்களுடைய தகப்பன், ஐயாறன் என்றது
ஐயாறுன்றது மேல ஒரு ஆலயத்தின் பேர் திருவையாறு.
ஓம் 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 திருவையாறோ அம்மானை பாடி அந்த அம்மானை பாடி ஆடப்பொச்சுண்ணம் இடித்தினாலே என்று திருவையாறில் பொச்சுண்ணம் இடிப்பதற்கு இடிக்கின்ற மாதிரியான இதை வச்சு பாடுகின்றார்.
ஆஹ்
முருகானந்தம்னா நான் உங்களை மீட் பண்ணேன், என்னடா உங்களை சுத்த வர சத்தம் கேட்குது, அதெல்லாம் நீங்கள் அதை எடுத்துட்டு உங்களோட கருத்துக்கள்.
ஓம், உங்களோட ரெண்டு பேருடைய வணக்கம். நான் பேசுறது கேக்குதோ?
ஓம் கேட்குது கேட்குது, சொல்லுங்க.
ஆ, உங்களோட ரெண்டு பேர்ட்ட கருத்தோடையும் நான் உடன்படுறேன். அப்ப இது அந்த முளைக்குடம் ஸ்தூபம் நற்தீபம் வைமின் என்கின்ற பொழுது அந்த இப்ப திருவிழாக்கள்ல காலத்துல இந்த முளைப்பாரி ஒரு பக்கத்துல இருக்கிறது அந்த யாக குண்டத்துல நினைக்கிறேன்.
ம் ம்.
அப்ப அது அதை அன்றைக்கு தீ தீப தீர்த்த திருவிழாவுக்கு பிறகுதான் அதை அடியார்களுக்கு கொடுக்கிறது. அப்ப இது அந்த முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் என்ற அந்த
ம்
அப்போ அப்போ ஒரு குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
ஆஹ் வரியை வந்து நான் அந்த கிரியையோட தொடர்பு படுத்துற ஒரு விடயத்தை மாத்திரம் சுட்டிக்காட்டி ஆஹ் இதுல மேற்கொண்டு என்னிடம் கருத்துக்கள் ஆஹ் புதிதாக சொல்வதற்கு இல்லை என்று கூறி அமைகிறேன்.
ம் ம் ம்
வணக்கம்.
இதுல அப்போ ஒரு ஒரு சின்ன இது என்னண்டா என்னோட இது அழிய தீர்த்த திருவிழா வந்து இறைவனுடைய பஞ்ச கிருத்தியங்கள்ல அழித்த தொழிலை குறிக்கிறது.
ம்.
பஞ்ச குரு கிருத்தியங்களுக்கு தானே படைத்தல் காத்தல் அழித்தல் படைத்தல் அருளல்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுல படைத்தல் காத்தல் அழித்தல் தொழிலை குறிக்கிறது தான் தீர்த்த திருவிழா என்று சொல்லப்படுகிறது.
ஓகே Okay okay.
ஓ
சரியாம்மா, நாங்கள் அது அந்த ப- முந்தின நாங்கள் டிஸ்கஷனை நாங்கள் பர்சனலாக செய்த டிஸ்கஷனை இதுக்குள்ளே விட்டுட்டு நாங்கள் இந்த பாட்டை மட்டும் பார்ப்போம்.
ஓகே.
சரியா? ஓகே, அடுத்தது அஹ், சரி, அடுத்த பாட்டுக்கு போவோம்.
பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வார்சடை எம்பீரார்க்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடோவகிரண்ண கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புறம் நீலாவே குனிமின் தோழுமின் எம் கோன் கூத்தன் தேவியும் தானும் வந்தம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி.
ம், சரியா. சரியம்மா, நீங்கள் அஹ், தொடருங்கள். பூவியல் வாரிசரை.
நோ.
ஓ, சொல்லுங்க, நீங்கள் மீனிங்கை சொல்லுங்க. பூவியல் வாரிசரை.
புவி பூவியல் வாசடைய எம்பிராட்கண்டால் எங்களுடைய பிரானுக்கு அவர் எப்பொழுதும் சடையில பூ மலர்களை சூடி இருப்பார். அவருடைய சடையில இறைவனுக்கு சடை இருக்கிறது தெரியும். அதுல நாங்கள் பூச்சூடி வழிபடுகிறோம். அதான் பூவியல். எல்லா பூக்களையும் சேர்த்து அந்த வாசடை எம்பிராக்கு அப்படிப்பட்ட பூக்கள் சூடப்பட்ட சடையுடைய எங்களுடைய பிரானுக்கு பொற்றிரு சுண்டம் முடிக்க வேண்டும். அந்த இறைவனுக்கு தான் நாங்கள் பொற்சுண்டம் முடிக்கிறோம். இல்லை அந்த இறைவன் என்று குறிப்பிடுறது அந்த உடம்பை, அதை நாங்கள் இறைவனாக பாவிக்கணும் என்று முதலே சொல்லியாச்சு. ஆகவே பொற்று சுண்ணம் முடிக்க வேண்டும். மாவின் வடிவகி என்ன கண்ணீர், அதாவது கண்ணீர் சிந்துவது போல கண்ணீர், அந்த கண்ணால வருகிற அந்த பாச அந்த அன்பு கண்ணீர் எல்லாரும் வந்து வெம்மீன்கள் வா அப்படி வரும் பொழுது வந்து உடன் பாடுவீர்கள். கண்ணீரோட வந்து அவர் அருகிலே நின்று பாடுமீன்கள், நீங்கள் பாடுங்கள், அவர் புகழை பாடுங்கள். கூவுமின் தொண்டர் குளம் புறம் நிலாமே, நீங்கள் இந்த கூவி அழைக்கும் வரையும் தொண்டர்கள் நீங்கள் புறம் கிட்டத்துல போய் நில்லாமல் குனிமின் கிட்ட வந்து குனிந்து தொழுமீன்கள். குனிந்து வணங்குறது கூட மரியாதை. எங்கோன் எங்கூத்தன் எங்களுடைய அரசன், எங்களுடைய கூத்தன் உங்களுக்கு தெரியும், சிவபெருமான் நடனமாடுறது. தேவியம் அந்த கூத்தன் தன்னுடைய பார்வதியோட தானும் வந்து எம்மையாள, அது தெரியும், எம்மையாள செம்பொன் செய் சின்னம் உடைத்து நாமே. பொன் போன்ற இந்த சின்னத்தை, பொன் போன்ற இந்த சின்னத்தை, அதாவது ஆன்மாவை பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு பொன் போன்ற வாழ்க்கை. இப்ப சொல்லினோம் அவருக்கு தங்கமான வாழ்க்கை கிடைச்சிருக்கண்டு, அவைக்கு தங்கமான வாழ்க்கை என்றது போல பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே என்றுதான் இந்த பொருள் நினைக்கிறது. இனி மேலதிகமாக நீங்கள் சொல்லலாம்.
ஆ, வணக்கம் அம்மா.
பூவியல் வாசடை எம்பிராற்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். அங்கே பதுங்கி கொண்டு இல்லாமல் வாருங்கள், வம்மின்கள், வந்துடன் பாடுமீன்கள், கூட சேர்ந்து பாடுங்கள். எல்லாரையும் அழைக்கிறார். கூவிமின் தொண்டர் புறாம் இல்லாமே குனிமின் தொழுமின், குனிந்து வணங்கி எங்களுடைய கோன் அரசன் கூத்தன் தேவியும் தானும் வந்து எம்மையாள எங்களை ஆட்சி செய்ய எங்களை உய்விக்க செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே.